Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி. திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்து திருப்பாவை முப்பதும் செப்பிய பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை ஆண்டாள் அருளி செய்தது சங்கத்தமிழ் மாலை 30. இந்த 30 பாசுரத்தையும் தப்பாது அருளி செய்ய வேண்டும், நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது ஆண்டாள் திருவுள்ளம். திருப்பாவை எப்பேற்பட்டது என்று சொன்னால், உரை பாஷ்யகாரன் என்று திருநாமம் பெற்ற எம்பெருமானாரிடத்திலே ஒரு முறை சென்று திருப்பாவைக்கு அர்த்தம் அருளி செய்ய வேணும் என்ன, திருப்பல்லாண்டு கால் கிடைக்கலும் திருப்பாவைக்கு ஆள் கிடையாது என்று சொல்லி சுவாமி சாதித்தாராம். என்ன காரணம் என்றால், மோவாய் எழுந்த முருடர் கேட்கைக்கு அருகரல்லர், முளையெழுந்தார் கேட்க வேணும், அதலிலும் எம்பெருமானை தாங்கள் அனுபவிக்க வேணும் என்றிருக்கும் பணிவாட்சியரான பிராட்டிமார்களுக்கு கூட தகுதியல்லை. 10 ஆழ்வார்களுக்கும் சாரபூதையான தானே சொல்லி தானே கேட்கும் இத்தனை என்று சொல்லி நம்முடைய உடையவர் அருளி செய்தார் என்று சொன்னால், அதனால தான் சுவாமி திருப்பாவை ஜீயர் என்றே அனுபவத்திலே கொண்டவராகினாரே. அப்பேற்பட்ட திருப்பாவை ஒவ்வொரு நாளும் ஒரு பாசனமாக அனுபவித்து வருகின்றது. இன்றைய பாசனமாக இருக்கக்கூடியது மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுடைய பிறப்பை பற்றி பேசினார்கள். பிறப்பு ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தான் என்ற அந்த பாசுரத்தை கேட்டவுடனே எம்பெருமானுக்கு ஆனந்தம் மிகுந்து விட்டதாம். வேதமாய் இருக்கக்கூடிய அந்த இதிகாச புராணங்களை அருள் செய்த ரிஷிகளாக இருக்கட்டும், வியாசராக இருக்கட்டும், ஆவிப்பறித்தார் என்று சொல்லியும் அவன்தான் பரம்பொருள் என்று சொன்னார்களே தவிர ஒரு இடத்துல கூட பிறந்தான் என்று சொல்லவில்லை. ஆனால் நம்முடைய ஆழ்வார் பொய் நின்ற ஞானம், பொல்லா ஒழுக்கம், அழுக்குடம்பு, என்னென்ற நீர்மை இனியா முறாமை உயிரளிப்பான் என்னென்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளா என்று முதல்ல ஆரம்பிக்கின்ற பொழுதே நம்மாழ்வார் சாதித்தார். அதை கேட்டவுடனே ஆனந்தம் மேலிட்டதாம் பெருமாளுக்கு. ஏனென்றால் ஒருத்தி மகனாய் வந்து பிறந்து நான் இவ்வளவு பாடுபட்டதும் அடியார்களிடத்திலே கலந்து பரிமாறுவதற்காகத்தானே இந்த பிறப்பை இவர்கள் பாடவில்லையே என்று சொல்லி ரிஷிகளிடத்தில் இருந்தாராம். அதை உணர்ந்து ஆண்டாள் நாச்சியார் அற்புதமான அந்த ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வந்த அந்த சரித்திரத்தை சொன்னார்களாம். இதை கேட்டவுடனே எம்பெருமானுக்கு ஆனந்தம். இருந்தாலும் ஒளித்து வளர என்று சொன்னது அவனுக்கு உள்ளத்தில் ஏதோ செய்தது போல இருந்ததாம். ஏனால் எம்பெருமான் கம்சனுக்காக ஒளித்து வளரவில்லை, ஆயர்பாடியிலே சென்று தன்னுடைய லீலைகளையெல்லாம் செய்து அந்த ஆயர் சிறுமிகளோடு தான் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அவனுடைய கம்சனுக்காக ஒளித்து வந்தது போலே வந்தாலும் அவனுடைய உள்நோக்கம் அதுவல்ல. ஏனென்று கேட்டால் தீய புந்தி கஞ்சன் என்று சொல்லி அந்த கம்சனுடைய செயல்களெல்லாம் எவ்வளவு இருந்தாலும் கடைசியில் தான் நேரே சென்று நெருப்பெண்ணன் என்ற நெடுமாலாகினாலே அதற்கு பயந்து வந்தவன் அல்ல. அப்பொழுது ஏன் இப்படி வந்தீர்கள் என்று சொல்ல, எம்பெருமானே உன்னுடைய குணானுபவத்தை அனுபவிப்பதற்காக நாங்கள் இப்போ வந்திருக்கின்றோம் என்று சொல்லி ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன என்று அனுபவிக்கின்றார்கள். இந்த நேரத்தில் கண்ணன் கேட்கின்றான், ஏதோ ஒன்றும் வேண்டாம் என்றது போலே வந்தீர்கள், இப்பொழுது என்ன சொன்னால் நீராடப் போதுவீர் என்று சொல்லி மார்கழி நீராடுவான்னு சொல்கிறீர்களே, இந்த மார்கழி நீராட்டம் எந்த வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்று கேட்க, அப்படி வேதமெல்லாம் எங்களுக்கு தெரியாது, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். நம்முடைய சம்பிரதாயத்திலே அனுபவமாக இருக்கக்கூடியதை வைத்துத்தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். ஏன்னா ஆச்சாரத்தை காட்டிலும் அனுஷ்டானம் ரொம்ப முக்கியது. ஆச்சாரமும் இருக்க வேண்டும். அது எந்த அளவுக்கு அனுஷ்டானத்திலே முடியுமோ அந்த ஆச்சாரத்தை நாம் கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும் என்பது. அப்பேற்பட்ட ஆச்சார அனுஷ்டானங்களை உடையவராகினாலே ஆண்டாள் சாதிக்கின்றார், மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். முதலிலே செய்யாதன செய்யோம் என்று சொன்ன மாதிரி எங்கள் முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். இங்கு இந்த அற்புதமான நோன்பை நம்முடைய முன்னோர்கள் வேறு விதமாக ஆயர்பாடியிலே மழை இல்லாத காலத்திலே அந்த காலத்திலே நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் செய்கிறோமே தவிர நாங்கள் புதிதாக ஒன்றும் செய்யவில்லை. காத்தியாயினி நோன்பு என்று ஒரு நோன்பு நோற்றார்கள். அந்த மழை தேவதையை குறித்து நோந்தவுடனே நல்ல மழை பெய்யும் என்பது அதுபோல நாங்கள் செய்கின்றோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் சொல்வன என்று சொல்லலை, செய்வனகள்னா அவர் என்ன அனுபவித்தார்களோ எவ்வளவு செய்தார்களோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம் என்பதை வேண்டுவன கேட்டியேல். ஏன் கேட்டியேல் என்று முன்னாடி தானே நிற்கின்றீர்களே ஏன் என்று கேட்டால், கண்ணனை பிரிந்திருந்த ஆயர்கள் முகத்திலே அற்புதமான ஒரு தேசம் வந்தது. அந்த ஒளியை கண்டவுடனே கண்ணன் அவர்களுடைய வடிவழகியே பார்த்து கொண்டிருந்தானாம். இவர்கள் சொல்லுவது என்ன என்று புரியாத மாதிரி அவன் ஆ என்று பார்த்து கொண்டிருந்ததை கண்டவுடனே, கண்ணா எங்களை பார்த்தது போதும், நாங்கள் சொல்வதை கேள் என்பது போலே கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்ல, நாங்கள் நோன்பு நோக்கின்றோம், இந்த நோன்புக்கு அங்கமாக இருக்கக்கூடிய சில உபகரணங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். எப்படி விளக்கு பூஜை என்று சொன்னால் ஒரு குத்து விளக்கு வேணும், அதற்கு எண்ணெய் வேணும், திரி வேணும், தீப்பெட்டி வேணும், சூடம் வேணும் என்பது போலே இங்கு நோன்புக்கு சில உபகரணங்கள் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். என்ன உபகரணம் என்றால், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால் நாடுங்க முரவணமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய முரசு வேண்டும் என்கின்றார்கள். அதற்கடுத்து அந்த பாலண்ண வண்ணத்தொன் பாஞ்சசன்னியமே, கண்ணன் அங்கு ஆயர்பாடியிலே மாடு மேய்க்கின்ற பொழுது தன்னுடைய கையிலே ஒரு விதமான சங்கை வைத்து கொண்டு ஊதுவானாம். அந்த ஓசையை கேட்டவுடனே தன்னுடைய இருப்பிடத்துக்கு, அந்த கண்ணன் இருக்கக்கூடிய இடத்துக்கு பசுக்களெல்லாம் வந்து சேருமாம். புல்லாங்குழலும் வாசித்து அப்படி அழைப்பான் என்பது பெரியோர்கள் கூற்று. அப்படி பாலண்ண வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, அந்த பால்வன சங்கத்தை கொடுக்க வேண்டும். போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே, நிறைய சங்கங்கள் நாங்கள் ஆயர் சிறுமிகள் அவ்வளவு பேர்த்துக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, அதற்கு மேலே சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே, உலகத்தையெல்லாம் நடுங்கக்கூற அளவுக்கு இருக்கக்கூடிய பறையை தர வேண்டும். பல்லாண்டிசைப்பார் வேண்டும். பல்லாண்டிசைப்பார் என்று சொன்னால் பெரியாழ்வார் போன்று மங்களாசாசனம் செய்யக்கூடிய பெரியவர்கள் வேண்டும். கோல விளக்கே, நல்ல விளக்கு வேண்டும். கொடியே, நாங்கள் அந்த நோன்புக்கு செல்கிற பொழுது கையிலே ஒரு பெரிய கொடியை ஏந்தி செல்ல வேண்டும், கொடியை தர வேண்டும் என்று சொன்ன உடனே, அப்பா நீ எத்தனை கேட்கின்றாய், சின்ன குழந்தைகள் என்ன கேட்டுவிடப் போகிறார்கள் என்று சொல்லி நான் நினைக்க நீ என்ன கேட்கிறீர்கள் என்று சொன்னால், அதாவது ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல் வண்ண பாலண்ண வண்ணத்துன் பாஞ்சசன்யமாம். அதாவது கிருஷ்ணாவதாரத்திலே யுத்த களத்திலே கண்ணன் அந்த பாஞ்சசன்யத்தை எடுத்து ஊதின உடனே அங்கு கௌரவ படைகள் பாதி பேர் நடுங்கி தன்னுடைய பலத்தையெல்லாம் இழந்தார்கள், உயிர் போனவர்களும் போச்சு என்று. அப்பேற்பட்ட நடுங்க முரல் வண்ண பாலண்ண வண்ணத்துன் சங்கம் எங்கே கிடைக்கும்? நான் என்ன மாதிரி ஒருத்தர் இருந்தாலும் அவர்கிட்ட தான் நான் வாங்கி கொடுக்க முடியும், யாருக்கிட்டத்திலும் இல்லை, என்னுடைய கையில் இருப்பது ஒன்று தான். ஏனென்றால் ஒப்பாரும் மிக்காரும் இளையாய மாமாயன் கண்ணன், அப்பேற்பட்டவனிடத்தில் இருக்க சங்கை கேட்கின்றீர்களே, வேறு எங்கே கிடைக்கும்? போல்வன சங்கங்கள், நிறைய சங்கங்கள் வேணுங்கிறீங்களே, என்ன மாதிரி ஒருத்தன் இருந்தாலவா மற்ற உங்களுக்கு அதை வாங்கி கொடுக்க முடியும் என்று போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறை கேட்டீர்கள். இந்த பறை என்று சொல்லக்கூடியது உலகம் பூரா கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு பறை வேணும் என்றீர்கள். திருவிக்கிரம அவதாரத்திலே ஜாம்பவான் தன்னுடைய இடுப்பிலே ஒரு பறையை கட்டிக்கொண்டு அப்படியே ஆடி வந்தாராம். அந்த மாதிரி பறை வேணும்னு நீங்கள் கேட்குறீங்க, அதை நான் கொடுக்கறதுக்கு என்கிட்ட இல்லை இப்போ அப்படின்னாராம். பால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பகரே கோல விளக்கே கொடியே விதானமே என்று சொல்லி ஒரு பெரிய இதே லிஸ்ட்டே கொடுக்குறீங்களே, இந்த வரிசைப்படி இந்த அத்தனையும் நான் கொடுப்பதற்கு என்னிடத்தில் இல்லை என்று சொல்ல, நீ ஆளின் நிலையாய் அருளையலோர் எம்பாவாய். நீ யார் தெரியுமா? ஆளின் நிலையிலே, ஆளின் இலையிலே காரேள் கடலேள் உலகேள் உண்டு ஆறா வயிற்றை உடையவன் ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலம் ஏழும் உண்டு அப்படியே நீ தெளிந்தாயே. அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவன் மட்டுமல்ல, அகட திகடனா சாமர்த்தியம் உடையவனாகினாலே உன்னால் முடியாதது ஒன்றுமில்லை என்று சொல்லி இந்த பாசுரத்திலே நீ எங்களுக்கு தர வேண்டும் என்று கேட்கின்றார்கள்.
மாலே நீ மயங்க பண்ணக்கூடியவன், மயக்கத்தை உண்டு பண்ணுவது மட்டுமல்ல பெரியவனாய் இருக்கக்கூடியவன். மணிவண்ணன் நீ ரத்தனத்தை போன்றவன். ரத்தனம் எப்பேற்பட்டது என்று சொன்னால் உங்களுடைய யார் கையிலே ரத்தனம் உள்ளதோ அது அவர்களை நெஞ்சு நெரிக்க பண்ணும். தன்னுடைய முந்தானையிலே முடிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு சிறிய பொருளாக இருந்து தன்னை அடக்கி கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, அது எங்கே ஒரு அற்பர் கையிலே கிடைக்குது, செம்படவன் கையிலே ஒரு ரத்தனம் கிடைத்தது என்று சொன்னால் அவன் அற்ப விலைக்கு கொண்டு போய் உப்புக்கு கொடுத்து விட்டு சென்று விடுவானாம் ஒரு வியாபாரி இடத்தில். அந்த வியாபாரியானவன் நல்ல அரசனிடத்திலே சென்று அதுக்குரிய மதிப்பை கொடுத்து பெற்றுக்கொள்வானாம். அந்த அரசன் யாரிடத்திலாவது விற்பானா என்று சொன்னால் அல்ல, தனது கிரீடத்திலே வைத்து தான் அலங்காரமாக வீற்றிருப்பானாகினாலே எம்பெருமானை சிலர் வந்து அற்ப விஷயங்களுக்கும் சிலர் உரிய விஷயங்களுக்காக சரியான யாக யஜ்யங்களிலே பயன்படுத்தி அவர்கள் தவம் செய்து அவனை பெறுவார்கள். அவர்கள் மோட்சம் கூட அடையலாம். ஆனால் அந்த மோட்சமடைவதற்கு எம்பெருமானை பயன்படுத்துவார்களே தவிர தன்னுடைய கைங்கரிய பிராப்தி பெற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஆழ்வார்கள் போன்றவர்கள் தேனே பாலே என அமுதே என்று சொல்லி அவனை அனுபவிக்கக்கூடியவர்கள். உன்னை அர்த்தித்து வந்தோம் என்று சொல்லி அவனிடத்திலே பெற்று உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்று சொல்லி அனுபவிக்கக்கூடிய அனுபவத்தை உடையவராகினாலே இந்த ரத்தனம் போன்று இருக்கக்கூடியவன் மாலே மணிவண்ணா. மணிவண்ணா, மணிவண்ணனும் ரத்தனமும் ஒன்று. சிறு ஆயர்பாடி சிறுமிகள் தன்னுடைய முந்தானையிலே முடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிமையாக இருந்தான். மால் என்று சொல்லி வியாமோகம் கொண்டு இருக்கக்கூடிய இவன் ரத்தனம் போன்று அந்த ஆயர்பாடியிலே வாழ்ந்தானாகினாலே மணிவண்ணா என்று அருளி செய்கின்றார்கள். மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மார்கழி நீராட்டம் என்று சொல்லக்கூடியது மார்க சீர்ஷம் என்று சொல்லி எம்பெருமானை அடைவதற்கு பல வழிகள் இருந்தாலும் ஆச்சாரியனை கொண்டு எம்பெருமானை அடைவது தான் உயர்ந்த வழி. எப்படி என்று சொன்னால் மார்க்க சீர்ஷம் என்று சொல்லி இந்த உச்சி இருக்கே அது வழியாக இந்த ஆத்மா பீரிட்டு கொண்டு வெளியே சென்று அந்த அர்ச்சனாதிகதியிலே எம்பெருமானை அடைவதற்கு ஒரு ஆச்சாரியனுடைய துணை தேவையாகினாலே அந்த மார்கழி மார்க்க சீர்ஷமாக இருக்கக்கூடிய அந்த மார்கழி தான் எங்கள் மார்கழி நீராடுவான் அந்த சம்பிரதாயம்தான் எங்களுக்கு உள்ளது என்பதை ஆண்டாள் சூசகமாக சொல்லி வைத்தார். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். நம்முடைய முன்னோர்கள் அற்புதமாக ஆச்சாரங்களை எல்லாம் எப்படி செய்தார்கள் என்று சொன்னால், நாம் எவரவர்கள் எவ்வளவு தகுதி முடியுமோ அவரவர்களுக்கு தகுந்தபடி அதை வகுத்துள்ளார்கள். வேதம் வல்லார்களை கொண்டு வேதம் சொல்ல வேண்டும்.
அதே மாதிரி அத்தியாபகர்களை கொண்டு அந்த பாசுரங்களை எல்லாம் சேவித்து அனுபவிப்பது போலே இங்கு சொல்லுகிறார். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியம். பாஞ்சசன்னியம் என்பது பிரணவாகாரம் போன்றது. அந்த பிரணவாகாரமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி எழுப்பக்கூடியதை நான் உங்களுக்கு தர முடியாது, எப்படி தர முடியும் என்று சொல்ல, இல்லை நீ எல்லாத்தையும் உன்னிடத்தில் உள்ளதாகினால் நீ கொடுக்கவே வேண்டும் என்று சொல்ல, உடனே எம்பெருமான் கண்ணன் எனக்கு எல்லா வஸ்துக்களும் நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த பாசுரத்திலே தனக்கு இருக்கக்கூடிய அந்த பாஞ்சசன்னியத்தையும் அதற்கு மேலே அந்த பறையாக இருக்கக்கூடியது அற்புதமாய் தன்னுடைய கையிலே தன் திருவிக்கிரம அவதாரத்திலே இடுப்பிலே கட்டிக்கொண்டு ஜாம்பவான் அடித்து சென்றாரே, அவரையும் நான் உங்களுக்கு தருகிறேன் ஆகினாலே அந்த பறை தருவான் என்று சொல்லி அனுபவிக்கின்றார். சால பெரும்பறையே பல்லாண்டு செய்ப்பாரே, பல்லாண்டு செய்ப்பார் பெரியாழ்வாரை உனக்கு தருகிறோம். கோல விளக்கு, இந்த சபைக்கே விளக்காக இருக்கக்கூடியவள் நப்பின்னை, அந்த நப்பின்னையை உங்களுக்கு தருகிறோம். கொடியே என்று சொல்லி அந்த கொடியாக இருக்கக்கூடியது கருடக்கொடி, அதை உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி, விதானம் என்று ஆதிசேஷனையும் உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி, இத்தனையும் ஏன் இவர்கள் கேட்டார்கள் என்றால் இந்த வஸ்துவை கேட்பதாக இல்லை. இந்த வஸ்துக்கள் உன்னிடத்திலே எப்படி அனுபவித்து கொண்டு உன்னிடத்திலே இருக்கின்றதோ, கண்படை கொள்ளில் கடல்வண்ணன் கைத்தலத்தே என்று சொல்லி அந்த வாய் அமுதத்தை உண்கின்றாய். சங்கே, நீ பசிச்சா உனக்கு அவனுடைய வாயமுதம், தூக்கம் வந்து அவனுடைய கையிலே உறங்குகின்றாய். அதே மாதிரி நாங்களும் இருக்க வேண்டும் என்று சங்கத்தை கேட்டார்கள். அதே மாதிரி பல்லாண்டு செய்ப்பார் அந்த பெரியாழ்வார் போன்று இருக்கக்கூடிய ஞானிகள் எப்பேற்பட்டவர்கள் என்று சொன்னால் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்வார்களே தவிர தனக்கு இதை கொடு அதை கொடு என்று கேட்க மாட்டார்கள். ஆகினாலே அதை சொல்லுகின்றார். இப்படி இந்த அழகையெல்லாம் நாம் எங்கு சேவிக்கிறோம் என்று சொன்னால் நம்பெருமாள் சன்னதியிலே எவ்வளவு வசதியாக இருக்கக்கூடிய சன்னதி, எல்லா சன்னதிக்கும் தலைமையாக இருக்கக்கூடியது. அங்கு நாதஸ்வர ஓசை கிடையாது, புறப்பாட்டுக்கு நாதஸ்வரம் கிடையாது. அங்கு பெரும்பறை என்று சொல்லக்கூடிய பெரிய மேளத்தை தான் வாசிப்பார்கள். அது தவிர அங்கு அந்த மேள சத்தம் ஒன்று மட்டும் கேட்கும். அதற்கடுத்து சால பெரும்பறை பல்லாண்டு செய்ப்பார். மற்ற எங்கும் இல்லாத அளவுக்கு பெருமாள் புறப்பாட்டிலேயே புறப்பாடு முடிந்து வீணை சேவை வந்தாலும் கூட பல்லாண்டு செய்ப்பார் என்று சொல்லி அரையர்கள் தான் அவர்களுக்கு முன்னே செல்வார்கள். கோல விளக்கு என்று சொன்னால் அங்கு எவ்வளவு மின்சார விளக்குகள் இருந்தாலும் கையில் தீவட்டி இல்லாமல் பெருமாள் புறப்பாடு கிடையாது. கொடியே விதானமே, அவருடைய புறப்பாட்டுக்கு விதானமானது. வெயில் படக்கூடாது, மழை படக்கூடாது என்று அங்கு அத்தனையும் நடைபெறுகிறது. இன்று நாம் பார்க்க முடியும் என்று சொன்னால் அதை பெரிய கோயிலில் தான் காண முடியும். அப்பேற்பட்ட இந்த அனுபவத்தை முழுவதும் சாமி ஆண்டாள் நாச்சியார் பெருமாளிடத்திலே பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது எம்பெருமானுடைய கைங்கரியத்திலே தான் ஈடுபட வேண்டும். அதே மாதிரி நாமும் வைஷ்ணவ சம்பிரதாயமானது கைங்கரியமே பேறு என்றார்கள். கைங்கரியம் செய்வது என்று நினைப்பது மட்டுமல்ல, எவ்வளவு முடியுமோ அவரவர்களுக்கு தகுதி தகுந்தபடி. இப்போ நந்தவன கைங்கரியம் பண்ண தெரிந்தவர்கள் எழுத படிக்க தெரியாது, அதை செய்யலாம், அதனால் குற்றமில்லை. மடப்பள்ளி கைங்கரியம் அதை செய்யலாம். அதே மாதிரி சேவாகாலமாக சேவிக்கலாம், அலங்காரம் செய்ய வேண்டுமா செய்யலாம். அவரவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ முன்னோர்கள் மொழிந்த முறைப்படி நம்மால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும். அதுதான் எம்பெருமானுக்கு உகப்பு. நீ ஒன்றும் தனியாக செய்து அவனை உகப்பிக்க வேண்டியதில்லை, ஏன்னா எல்லாம் அவனுக்கு இருக்குது. ஆறு நிலையாய் ஆலந்தளில் இருந்தவனுக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் நீ சத்தை பெற வேண்டும் என்றால் இந்த விளக்கு போன்றே இருக்க வேண்டும், பல்லாண்டு இசைப்பார் போல இருக்க வேண்டும், கொடி போல இருக்க வேணும், விதானமே போல. எம்பெருமானுடைய புறப்பாட்டுக்கு இத்தனையும் எப்படியோ அதே மாதிரி நாமும் சத்தை பெறுவதற்காக இதிலெல்லாம் ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் சூசகமாக சொல்லி வைத்தார்கள். நாமும் இந்த பாசுரத்திலே உள்ளபடி சன்னதியிலே சென்று எந்த கைங்கரியம் முடியுமோ அதை செய்ய வேண்டும். அது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். முடியாததை உங்களை செய்ய சொல்லவில்லை. செய்வன மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியே. முன்னோர்கள் என்ன செய்தார்களோ அதைத்தான் செய்யணும். எனக்கு இப்படி தோணுது, இப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த சன்னதியில் போய் நீ உன்னுடைய திறமையை காட்டக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய முன்னோர்கள் என்ன நமக்கு செய்ய சொன்னார்களோ அதை மட்டும் செய்து சத்த வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம்.